உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா என்னுடைய நட்சத்திர ரீதியாக கிரகங்கள் என்னை எப்படியெல்லாம் இயக்க போகிறது. நான் நிறைய ராசி பலன் பார்த்திருக்கேன், மாத ராசி பலன், வார ராசி பலன் கூட பார்த்திருக்கேன். பிரபஞ்சம் செய்தும் சொல்லும் செய்திகள்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் நான் வந்து கேதர் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் இது கொஞ்சம் யூனிக்கா எனக்கே எனக்குன்னு என்னுடைய நட்சத்திரத்திற்காக கொடுப்பனை என்னவாக இருக்கும், கிரகங்கள் எப்படி என்னுடைய நட்சத்திரம் வழியாக என்னை இயக்கி கொண்டிருக்கிறார்கள், நட்சத்திரம் முக்கியமா அப்படின்னா, நீங்க ஒரு கோயிலுக்கு போகும்போதே ஒரு அர்ச்சனை அப்படின்னு சொன்னாலே நீங்க உங்க பேரு, உங்க நட்சத்திரம், அதுக்கப்புறம் உங்க ராசியை சொல்லுவீங்க இல்லையா? அப்ப நீங்க யார் என்பதை நீங்கள் பிரபஞ்சத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு தன்மையாக இந்த நட்சத்திரம் என்பதுதான் அமைகிறது. அப்போ ஒரு நட்சத்திரம் அது இருக்கும் வீட்டின் வழியாக அதனுடைய காரகத்துவத்தை இயக்கும் என்கிற முறையில் மட்டும்தான் ராசி பலன்கள் சொல்லப்படுகிறது. சூரிய நகரவை வச்சு மாத பலன்கள் தீர்மானம் செய்யப்படுகிறது. அப்படி இந்த உங்களுக்கே உங்களுக்கான உங்க நட்சத்திரம் உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம வரிசையா பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் குருவினாக சிறந்த ஆதிக்கத்தை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லையா? கொஞ்சம் வந்துட்டு கும்பத்திலையும் கொஞ்சம் வந்து மீனத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு இருவேறு விதமான பலாபலன்கள் என்பது இப்போ நிகழக்கூடிய தன்மையாக இருக்கிறது. இப்ப ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு என்னவெல்லாம் நிகழப்போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது? என்னமோ வந்து ராகு வந்துச்சுன்றாங்க, ஏழுல போய் கேது உட்காருதுன்றாங்க, பத்தாவது குரு வேற பார்க்க போதுன்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய அப்படியே பீதி எல்லாம் கிளப்பி என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு எதுவுமே ஒட்ட மாட்டேங்குதுன்னு வழக்கம் போல பாட்டு பாடிக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்க பண்ணல, கிரகம் பண்ணுது. வைத்துக் கொண்டிருக்க என் மனதிற்கினிய பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது? முதல்ல கும்பத்துல இருக்க பூரட்டாதிக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மீனத்தை நோக்கி பயணப்படுவோம். கும்பத்துல இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நான்கு விடயங்கள் இந்த மாதம் நடப்பதற்காக நம்ம எதிர்பார்க்கலாம், எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா யூஸ்வலி வந்து கோச்சார கிரகங்கள் என்பது உங்களுடைய ஜனனகால ஜாதகம், உங்களுடைய தசா புத்தி ஸ்ட்ராங்கா இருக்கின்ற போது கோச்சாரங்களால பெருசா வந்து உங்களை டார்ச்சரோ தொல்லையோ படுத்த முடியாது. பாசிட்டிவிட்டி வேணா நம்ம அழகா அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஜனனகால ஜாதகத்துல மிஸ்டர் ராகு புத்தியோ சனி புத்தியோ கேது புத்தியோ செவ்வாய் புத்தியோ இந்த மாதிரி ரொம்ப நல்லவங்க புத்தியெல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம கோச்சாரங்க இந்த வந்துட்டே அப்படின்னு என்ட்ரி போட்டு அவங்க அவங்க வேலைக்கும் கொஞ்சம் செம்மையா செஞ்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் வந்து ஜோதிடத்தோட ரியாலிட்டி. இதை நம்ம தெரிஞ்சிட்டாலே நம்மளுக்கு ஓரளவுக்கு ஒரு கிளாரிட்டி வந்துடும். ஜோசியக்காரங்களை திட்ட மாட்டோம், எஸ்பெஷலி என்ன திட்ட மாட்டீங்க. Okay fine. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இப்ப கும்பத்துல இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு இந்த ஒரு மாதம் ஜூன் மாதம் என்னவெல்லாம் நிகழப்போகிறது அப்படின்னா நான் நாலு விஷயம் நடக்கும்னு சொன்னேன். நாலு விஷயம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் இருந்த உடல் சோர்வு என்பது கொஞ்சம் மாறும். ஒரு விஷயம்.
இன்னொன்னு ரொம்ப முக்கியம், இந்த நட்சத்திர நாயகன் என்று சொல்லக்கூடிய ஆள் வந்து மிஸ்டர் குரு இல்லையா? அவருடைய டைரக்டான பார்வை உங்க மீது விழுகிறது. நட்சத்திரத்திற்கு நட்சத்திரநாதனுடைய பார்வை கிடைத்தல் என்பது அதி உற்பதமான உன்னதமான சிறப்பு. ஏற்கனவே நான் லைட்டா இருக்கேன், இன்னும் எனக்கு லைட் அடிச்சா எப்படி இருக்கும்? அதுவும் குரு மாதிரியான மிகச்சிறந்த சுபகிரகத்துடைய ஒளி கிடைக்கும் போது எனக்கு சொல்லவா வேணும்? ஆனா அவ்வளவு பெருசா லைட்டை கிடைக்க விட்டுருவோமா அப்படின்னு மிஸ்டர் ராகு என்ன பண்றாரு, இறங்கி திரும்ப உங்களை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறார். அப்ப தலைக்கு மேல இருக்கக்கூடிய ராகு என்ன மாதிரியான டிஸ்டர்பன்ஸை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நாளா நான் பணக்காரன் ஆவது எப்படி அப்படின்ற மாதிரி வடிவேல் மாதிரி புக்கெல்லாம் படிச்சு மீட்டிங் எல்லாம் போட்டு யாரெல்லாம் இந்த எம்எல்எம் பிசினஸ் எல்லாம் பண்றாங்களோ அவங்கள்ட்ட போய் தேவையில்லாம மாட்டிக்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த மாதம் கொடுத்து விட்டும் கவனமாக இருங்கள். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கிரகம் தாங்க ராகு. ராகு அப்படின்னாலே நம் மாயம் அப்படின்னு தான் கிரியேட் பண்ண. ராகுக்கு நிறைய கரகங்கள் இருக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் ராகு மூணு ஆறு ஒன்பது பத்தாம் இடங்கள்லாம் இருந்துட்டாரு, ராகு நல்ல வலுவான நேரத்துல இருக்காரு, சுபர்களுடைய பார்வையில் இருக்கிறாருன்னா நீங்க கவலைப்பட வேண்டாம். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ராகு தசையோ ராகு புத்தியோ நடந்துட்டு இருக்குன்னா தயவு செஞ்சு இந்த ஒரு மாதம் மிகுந்த கவனத்தோடு இருங்கள். இது ரிக்வஸ்டா அப்படின்னா கண்டிப்பான ரிக்வஸ்ட் தான். ஏன்னா எட்டாம் இடத்து அதிபதி போய் உட்காந்துக்கிறது அப்படின்றது, நட்சத்திரநாதனோட உட்கார்ந்துருதல் அப்படின்றது கொஞ்சம் மன ரீதியான சஞ்சலங்களையும் உடல் ரீதியான அவஸ்தையிலும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. கைக்கு வரமாட்டேங்குது, கண்ணுக்கு தெரியுது ஆனா கைக்கு வரமாட்டேங்குதேன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் எட்டி பார்க்கும். ஒருவேளை உங்களுக்கு சனியுடைய அமைப்பு நல்லா இருக்கு, சந்திரனுடைய காம்பினேஷன் நல்லா இருக்குன்ற போது நிறைய பேருக்கு வெளிநாடு வெளி மாநிலத்தில் பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நாளைக்கு நீங்க வேலையை விட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி நீங்க நைட்டு பயந்துட்டே இருந்தீங்கன்னா ராகு என்ன பண்ணுவாரு, அதெல்லாம் முடியாது, நான் இங்கதான் இருக்க வைப்பேன் அப்படின்ற மாதிரி உங்களை வந்து வெளிநாடு வெளி மாநிலத்தோடு தொடர்பு படுத்திக் கொண்டே இருப்பார். அதனால எனக்கு தெரிஞ்சு ஃபாரின்ல இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பெருசா பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் வேலை அப்படின்ற இடத்துல கண்டிப்பா ஒரு செக் வைக்கிறதுக்கு மிஸ்டர் சனியும் சரி அங்க இருக்க குருவும் சரி கொஞ்சம் விளையாடுவார்கள். அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வேலை இழப்புன்ற அளவுக்குலாம் எதுவும் போகாது. பட் வேலை அப்படின்ற இடத்துல கொஞ்சம் தன்னிறைவு இல்லாம இருக்கிறது, பிடிச்ச வேலையை செய்யாம இருக்கிறது, இல்ல எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயங்கள் நடக்காம இருக்கிறது அப்படின்ற மாதிரி எல்லாம் சில நிகழ்வுகள் நடக்கும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நிறைய சோசியல் சர்வீஸ் பண்றது, ஆர்ஃபனேஜுக்கு ஹெல்ப் பண்றது, நிறைய ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு ஏதோ ஒரு விஷயம் பண்றது, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் சமூகத்தோடும் கொஞ்சம் ஆன்மீகத்தோடும் ஆதரவற்றவர்களுக்கு கொஞ்சம் என்னாலான உதவியை செய்வேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சில ஆஹ் பயங்கரமாக உங்களுடைய புண்ணியத்தை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய தன்மையெல்லாம் இந்த மாதம் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இது மூணாவது விஷயம். ஏன்னா குரு அப்படின்னாலே முழு சுபகிரக, கொஞ்சம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஆளு. ராகு வரும்போது என்ன பண்ணுவாருன்னா, சேட்டை பண்ற ராகுவை குரு அப்படியே பிடிச்சி நிக்க வச்சும் போது கிட்டத்தட்ட குருவின் பார்வையில் இந்த ராகுவும் கொஞ்சம் சுவராக மாறி இயங்க ஆரம்பித்து விடுவார் என்பதுதான் உண்மை. அப்போ அந்த மாதிரியான காரகத்துவங்கள் உங்களுக்கு பெயரையும் புகழையும் மதிப்பையும் செல்வாக்கையும் சொல்வாக்கையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. பெருசா கவலைப்பட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் வீட்டுல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் ஊழல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன்னா நம்ம எப்படி ஜெயிக்கணுன்றத பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருப்போமா, தலைக்கு மேல ராகு வந்து, அதனால மத்த விஷயங்கள் தேவைப்படாது. ஏழாம் இடத்துல கேது இருக்கும்போது தேவையில்லாம கொஞ்சம் ஸ்பௌஸ் பார்த்தா கடுப்பாருது, இல்ல ஸ்பௌஸுக்கு நம்மளை பார்த்தா கடுப்பாருது. அடே போங்க மேடம், எப்பயுமே இப்படிதான் நடக்குது, நீங்க சொல்ற மைண்ட் வாய்ஸ் எல்லாம் புரியுது. இருந்தாலும் இப்ப கொஞ்சம் அதிகமா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் வெள்ளை கர்ச்சி ஃபுல்லா வெள்ளை போர்வையை விரிக்க வேண்டிய நேரம் தான், தயவு செஞ்சு விரிச்சுக்கோங்க. இல்லாட்டி அவங்க பேச மாட்டாங்க, வக்கீல் தான் பேசுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் நோ நோ நோ. பணம் கொடுத்து ஒரு விஷயம் வர மாதிரி இருந்தால் அதுல ஏமாற்றப்படுவீர்கள் என்பது ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அதுல பணம் கொடுக்காதீங்க. நிறைய பேருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான யோகம்லாம் மிகச்சிறந்த முறையில் அமையும். அதற்கான வாய்ப்புகள், முகாந்திரங்கள்லாம் உங்களை தேடி வரும். குழந்தைகள் ஒரு நல்ல விதமா படிப்பாங்க. உங்களுக்கோ உங்கள் துணைவிக்கோ கொஞ்சம் வேலை இல்லை வேலை இருக்குன்ற மாதிரி அமைப்புலாம் இருந்தா இன்னும் அடுத்த வேலைக்கு போறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை குரு அருளால் உங்களுக்கு கிடைக்க போகிறது. மகிழ்ச்சி நல்லா இருக்க போது. இது வரைக்கும் இருந்த மண்டை சூடெல்லாம் கொஞ்சம் குறைய போகுது. ஆனா இது வேற மாதிரியான சூடை கிரியேட் ஆக போகுது. கனவு காணுங்கள் அப்துல் கலாம் சொன்ன மாதிரி தூங்காம நான் எப்படி வந்து கோடீஸ்வரன் ஆகுதுன்ற மாதிரி தலைக்கு மேல ராகு வந்து உங்க மைண்டை போட்டு அப்படியே வாஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். இது யாரு? கும்பத்துல இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. ஓகே, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மீனத்துல இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரத்துக்கு அப்பாடி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம். தலைக்கு மேல இருந்த ராகுவை அடிச்சு ஓரம் கட்டி பன்னெண்டாம் வீட்டுக்கு அனுப்பியாச்சு. அனுப்பிட்டோமா? ஆனா இங்கதான் சிக்கலே. போன மாசம் வரைக்கும் தலையில ராகு இருக்கும்போது அது நல்லா தூங்குனேன், இந்த மாசம் தூக்கமே வரமாட்டேங்குதுன்ற மாதிரி தூக்கம் என்கிற இடத்தில் மட்டும் ஒரு சின்ன ஒரு தடைகளையும் ஒரு சின்ன ஒரு விஷயத்தையும் கொடுப்பாரு. ஒன்னா வேலை அதிகமாகி தூங்க முடியாம போகும், இல்ல படுத்து படுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் புரண்டி வேற ஏதாவது யோசிச்சுட்டு தூக்கம் வராம இருக்கும். ஸோ தூக்கம் அப்படின்ற இடத்துல ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கான காலகட்டமா இருக்கு இந்த ஜூன் மாதம். அதில் கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல ராகு வந்து உட்கார்ந்துருக்காரு. அங்கிருந்து வேற குரு பாக்குறாருன்னா குழந்தைகளும் கொஞ்சம் அப்படிதான் தூங்காம நம்மளை கொஞ்சம் படுத்தக்கூடிய பிள்ளைகளாகவும் இருப்பார்கள். அதை கொஞ்சம் பாருங்கள். பதிம வயதில் குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பான கவனம் தேவை தேவை தேவை. ஒண்ணுக்கு ரெண்டு தடவை குழந்தைகளோட விஷயத்துல சிறு கண்டிப்புன்றது இப்போ அவசரப்படக்கூடிய சாரி அவசியப்படக்கூடிய காலமாக இருக்கிறது. பொருளாதார சிக்கல் எப்படி இருக்கும் அப்படின்னா வரவு கேட்டுக்கும் கரெக்டா இருக்குங்க. பெருசா வந்து பணம் வந்துரும்லாம் நான் போய் சொல்லி ஏமாத்த விரும்பல. ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து ஜென்மச்சனிக்கு மேல உட்காந்துருக்கோம். ஸோ வேலை அப்படின்ற இடத்துல ஒரு சின்ன சின்ன ஆஹ் அன்ஃபேரான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. அதனால இதை கொஞ்சம் அப்படியே மெருகேற்கிற வரமா இருக்குமே தவிர பெருசா உடனே கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, லட்சாதிபதி ஆயிடுவீங்க பொய் சொல்லலாம் விரும்பல. இருக்கிற பணம் போகாம இருக்கணும்னு வேணா உத்தரவாதம் கொடுக்கலாம். பெரிய செலவுகள் வருவதற்கு வாய்ப்பில்லை. அதனால பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க வந்து கும்பத்துல இருக்கக்கூடிய படிக்கிற குழந்தையாக இருக்கிறீர்கள் என்றால் படிப்பு சூப்பராக வரும், பிரம்மாண்டா வரும். நிறைய வந்து ஏஐ டூல் எல்லாம் பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களுடைய படிப்பை மேற்கொள்வீர்கள். அதன் மூலமாக ஒரு கௌரவம், அதன் மூலமாக வந்து ஒரு அங்கீகாரம், இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய நூறு விழுக்காடு இருக்கு. Okay fine. நீங்க வந்து ஒரு இருபது வயதுல இருந்து ஒரு நாற்பத்தைந்து வயதுக்குள் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறே ஆனால் இந்த தடவை நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வீட்டுல வந்து வெள்ளை போர்வைக்கு ஆர்டர் கொடுக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறீர்கள். பார்த்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஒரு நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நான் சொன்ன மாதிரி இந்த சேவை, தியாகம், கோவில், ஆன்மீகம், உழைப்பு, கருணை, காருண்யம், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள்லாம் உங்களுக்கு வந்து அப்படியே ஆன்மீக உச்சை பெருக்கி எடுக்க போகிறீர்கள். அதன் மூலமாக ஒரு நல்ல பிளெஸ்ஸிங்கை வந்து ரிசீவ் பண்ணி வச்சுக்க போறீங்க. அறுபது வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய ஆட்கள் சரி, நீங்க சரி, கொஞ்சம் மன ரீதியாக மட்டும் பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம். ஒன்றும் பெருசா நடக்க போறது இல்லை. எல்லா காலப்போக்கில் சரியாக போகிறது என்ற நம்பிக்கையுடன் உங்களுடைய நகர்ச்சியை ஆரம்பித்து விடுங்கள். நிறைய பேருக்கு வேலை இழக்கிற மாதிரி வந்து வேலை இழக்காம அந்த வேலையில நீடிக்கிறதுக்கான தன்மை எல்லாம் இருக்க போகிறது. பெருசா கவலைப்பட்டுக்க வேண்டாம். நீங்க இப்படியே வந்தீங்கன்னா மீனத்தில் இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த யோகம் காத்திருக்கிறது. பணம் அப்படின்ற இடத்துல செலவாகாம அட்லீஸ்ட் கைக்கும் வாய்க்கும் பத்திட்டு பத்தாம இருக்கேன்ற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். போன தடவை மாதிரி ரொம்ப விரைச்செலவுலாம் வந்து உங்களை எந்த பாடும் படுத்த போறது இல்லை. கொஞ்சம் வேலை அப்படின்ற இடத்துல மட்டும் கவனமா இருந்து கொள்ளுங்கள். ஒரு வேலை இருந்தா மட்டும் இன்னொரு வேலைக்கு போங்க, இல்ல வேலையை இழக்கக்கூடிய சூழல்லாம் வரலாம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் மேலோங்கலாம். அதன் மூலமாக நிறைய வந்து கடன் வாங்கலாமா, லோன் கிடைக்குமான்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக பேங்க் லோன் மூலமாக உங்களுடைய கடன் எல்லாம் நிவர்த்தி அடைவதற்காக உங்களுடைய கனவுகளுக்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை வரும். அதன் மூலமாக சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்க போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஒட்டுமொத்தமா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். அதை தாண்டியும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்கும். எங்கெல்லாம் எனக்கு பணம் இல்லைன்னு தட்டுப்பாடு இருக்கும்னு நினைக்கிறீங்களோ கற்பக விநாயகரை போய் ஒரு தடவை பார்த்து விட்டு வாருங்கள். அந்த கற்பக தருவின் கடைக்கண் பார்வை உங்கள் மீது பட்டாலே போதும், கவலைகள் அனைத்தும் தவிடுபடியாகிவிடும். இல்ல மேடம் நான் எங்கேயோ இருக்கேன், என்னால முடியலன்னா உடனே கற்பக விநாயகர் போட்டோ வாங்கி வச்சு ரெண்டு அகல் விளக்கு ஏத்தி, எப்பா பிள்ளையாரப்பா உன்னை விட்டா வேற யார் இருக்கா, எனக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் நீ தான் நிவர்த்தி செய்யணும்னு மனசார ஆத்மார்த்தமா உருகி வேண்டினீங்கன்னா எண்ணி பதினோரு நாளுக்குள்ள உங்களுடைய தடைகள் எல்லாம் விலகி சௌபாகியமும் சகல செல்வங்களும் கண்டிப்பாக உங்களை வந்து கட்டாயமாக சேரும்.